வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH தமிழன். இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஒரு புது கனெக்ஷன் வந்து வாங்க போகிறீங்க. வாங்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும், ஏர்டெல் வாங்கலாமா இல்லை டாடா ப்ளே வாங்கலாமா சொல்லிட்டு. அதுக்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோ. இதில் வந்து ஏர்டெல் அப்புறம் டாடா ப்ளே ரெண்டுத்தில் இருக்கிற பெஸ்ட்டு சேனல் லிஸ்ட்டு, அதாவது ஏர்டெல்லில் ஒரு பேக்கேஜ் பார்க்க போகிறோம், டாடா ப்ளேயில் ஒரு பேக்கேஜ் தான், அதில் ரெண்டு பிளானை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் விவரமாக நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH தமிழுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய சேனல் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க. அப்புறம் புது கனெக்ஷனுக்கான டீட்டெயிலும் அப்புறம் ரீசார்ஜுக்கான டீட்டெயிலும் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா ப்ளே ஏர்டெல் இது ரெண்டுமே HD channels வந்து இருக்கிற டிடிஹெச்சில் ரொம்ப குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும், அப்புறம் சர்வீஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நிறைய பேர் இந்த HD சேனலுக்காண்டியே நிறைய பேர் வந்து இந்த டிஷ்ஷை வந்து வாங்குறாங்க. இதில் டாடா ப்ளேயில் ஒரு பேக்கேஜ் தான் இருக்குது. அந்த ஒரு பேக்கேஜில் வந்து ரெண்டு பிளான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏர்டெல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பிளான் தான். இந்த ஒரு பிளான் தான் நிறைய பேர் பயன்படுத்துகிற பேசிக் பிளானு. இந்த பிளான்லேயே நிறைய சேனல்ஸ் வந்து கவர் ஆகிடுது. இந்த ரெண்டு பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஏர்டெல்லில் வர பிளானை வந்து பார்த்துக்கலாம். ஏர்டெல் எடுத்தோடனே நிறைய பேர் வந்து வாங்குறது முக்கியமான காரணம், இதில் வந்து கொஞ்சம் HD channel வந்து அதிகமாக வருது, அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்வீஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் வந்து நிறைய பேர் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபைபர் பிளான் வந்து பிளாக் கஸ்டமர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனால் அந்த 3 in 1 combo அப்படி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஏர்டெல் வந்து சிட்டி சைடும் அப்புறம் டவுன் பக்கம் கிராமப்புறங்கள்லாம் வாங்குறாங்க. கிராமப்புறங்கள்லாம் இப்போ வரைக்கும் சன் டைரக்ட் தான் அதிகமாக வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது அந்த LCN நம்பருக்காக தான் வச்சு பார்த்துட்ருக்காங்க. ஏர்டெல்லில் இருக்க ஒரு பிளான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அல்டிமேட் பிளான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பிளானோட MRP வந்து பார்த்திங்கன்னா 2449 ரூபா. இதில் உங்களுக்கு பெரும்பாலான தமிழ் சேனல் எல்லாமே கவர் ஆகிடும். இப்போ உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் போய் சன் டைரக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதில் ராஜ் குரூப் வராது, அப்புறம் பாலிமர் வராது, G3 வராது. ஆனால் ஏர்டெல்லில் நீங்கள் பணம் கட்டி பார்க்குற எல்லா சேனல்ஸுமே வந்துடும். எது வராதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் குரூப்பும் அப்புறம் வெளிச்சம் டிவி மட்டும்தான் வராது. மற்றபடி தமிழ் சேனல்கள் எல்லாமே கவர் ஆகிட்டு இருந்ததில் இதில் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LCA number வந்து 750லேருந்து வருது, அதனால் எப்படி பார்த்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இப்போ இருக்க ஒரு பாக்ஸ் வந்து புது பாக்ஸ் வந்து வந்திருக்கு. அந்த பாக்ஸோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா HDD01 சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பாக்ஸில் உங்களுக்கு வந்து ஃபேவரட் பண்ணுற ஆப்ஷன் வந்து வருது. அதாவது 60 சேனல் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபேவரட் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த பாக்ஸோட வீடியோ வந்து நான் முன்னாடி போட்டிருக்கேன், நான் வந்து மேலே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் இந்த பேக்கேஜில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பக்கத்தில் பேக்கேஜும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இதில் உங்களுக்கு மொத்தம் 18 HD channel வந்து வரும்.
எந்த ஒரு ஹெச்டி ஆட் பண்ணாலும் முதல்ல டாடா ப்ளே, ஏர்டெல் ரெண்டுத்தில் வந்து முக்கியமாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற நெட்ஒர்க்கான டாடா ப்ளே, சாரி சன் டைரக்ட்டு, அப்புறம் டிஷ் டிவி டிடிஹெச்சில் வந்து வரும். எந்த ஒரு புது சேனல்னாலுமே ரெண்டுத்தில் வந்து முதல்ல லான்ச் பண்ணுறாங்க. அதன்படி பார்த்தா இப்போ ஏர்டெல்லில் ஒரு 7 ஹெச்டி வந்து தமிழில் வந்து வருது. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா Sun TV, K TV, Sun Music, Vijay TV, Star Sports Tamil, Vijay Super, Colors Tamil. இந்த 7 சேனல் வந்து உங்களுக்கு வந்து ஹெச்டி வந்து வந்துடும். இது உங்களுக்கு 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு 298 ரூபா வந்து வரும். அதாவது அமௌண்ட் கொஞ்சம் கூட தான். 250 ரூபா இருந்த ஹெச்டி பேக்கேஜோட ரீசார்ஜ் இப்போ வந்து 50 ரூபாய்க்கு மேலே ஏறி போயிடுச்சு. அதனால் ரீசார்ஜ் பண்ணுறப்போ நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணாம், நான் நார்மல் பிளான் வேணுன்னா கூட நீங்கள் நார்மல் பிளான் கூட மாற்றி பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட் டைம் போகிறப்ப ஹெச்டி பிளானில் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நார்மல் வேணாலும் பார்த்துக்கலாம், இல்லை ஹெச்டி வேணாலும் பார்த்துக்கலாம். ரெண்டாவது குழந்தைங்க சேனல். இதில் வந்து குழந்தைங்க சேனல் வந்து ஒரு 10 சேனல் வந்து வருது. அதனால் குழந்தைங்க சேனலும் வந்து இதில் வந்து கவரேஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சேனல், இதில் ஸ்போர்ட்ஸும் வந்து கவர் ஆகிடுது. அது இல்லாமல் 50க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல் வந்து வருது. ராஜ் குரூப் வந்துடும், உங்களுக்கு பாலிமர் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெகா குரூப்பும் வந்துடும். டிஷ் டிவி டிடிஹெச்சில் வந்து மெகா குரூப் வந்து வராது. சில பேர் வந்து ராஜ் டிவி வராது. அந்த பிரச்சனை இதில் இல்லை, இது எல்லாமே வந்துடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சேனல்ஸுமே இதில் வந்து கவர் ஆகிடும். எல்லா சேனல்ஸ் இருந்தால் போதும், ஹெச்டி இருந்தால் போதும், சேனல் நம்பர் 750 மேலே இருந்தால் போதும்னா தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இருக்க ஒரு குறை என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் படம் ஓடிட்டுருக்கப்ப ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து 30 நாள் வந்து சரியாக வரும். முடிஞ்சது ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து 28 நாள் தான் வரும். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறப்போ கடையிலையோ அல்ல டீலர்கிட்டயோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது பேக்கேஜாக லாக் ஆகும். கூகுள் பே, ஃபோன்பே அப்படி பண்ணிங்கன்னா என்ன ரீசார்ஜ் பேக்கேஜ் இருக்குன்னு காட்டாது. அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காட்டாது. நிறைய பேர் வந்து தப்பாக பண்ணிக்கிட்டாங்க. தப்பாக பண்ண வீடியோ வந்து ஒன்று மேலே வந்து கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு தப்பாக பண்ணி ரொம்ப அமௌண்ட் பண்ணி வீணாக போயிடுச்சு அந்த பணம்லாம். அதனால் ரீசார்ஜ் பண்ணுறப்ப கடையில் போய் பார்த்து பண்ணுங்கள், இல்லைன்னா கேட்டுட்டு பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க டீலர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே அந்த மூலமாக அனுப்பி கூட நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து ரீசார்ஜ் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பாக்ஸும் இருக்குது. நீங்கள் அப்டேட் வேணால் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் வாங்குறீங்க, நீங்கள் 3 மாதம் கழிச்சுக்கும் சரி, 1 மாதம் கழிச்சுக்கும் கூட சரி, நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அது வந்து வசதி வந்து ஏர்டெல் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்வீஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு சர்வீஸ் ரைஸ் பண்ண ஒரு 4 மணி நேரத்தில் உங்களுக்கு திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டு பண்ணி கொடுப்பாங்க. ஃபைபரில் மட்டும் சர்வீஸ் வந்து நல்லா இல்லை. ஆனால் டிடிஹெச் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் வந்து எல்லாமே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஃபேவரட் பண்ணுற ஆப்ஷன் பற்றி முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன். ஃபேவரட் பண்ணுற ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. நீங்கள் வந்து மொத்தம் பாஞ்சு பாஞ்சாக வந்து பண்ணி, அதாவது 4 தடவை பாஞ்சு வந்து செட் பண்ணலாம். 60 சேனல் வரைக்கும் உங்களால் வந்து ஃபேவரட் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ண உடனே எடுத்த உடனே நீங்கள் விருப்பப்படுற சேனல் வந்து ஸ்டாண்ட் பை மோடில் கூட வச்சுக்கலாம். அந்த ஒரு வசதியும் வந்து இருக்குது. அந்த -15 ரூபா மட்டும் பெனால்ட்டி வந்து இல்லை, அது மட்டும் ஒரு இது பண்ண வேண்டிய விஷயம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் படம் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க அப்படிங்கிற நினைப்பீங்க. நீங்கள் அப்போ ரீசார்ஜ் பண்ணிட்டோம், நம்ம பணம் வீணாக போய்ட்டுன்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணி வைக்கிற வசதி வந்து ஏர்டெல் வந்து இருக்குது.
நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணி பண்ணிக்கலாம். ஒரு மாதத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் டாப் அப் பண்ணிங்கன்னா அவங்க வந்து பாஸ் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ ஆன் பண்ண சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து வீணாகாது. இதுதான் ஏர்டெலுக்கு உள்ளது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்கிட்ட வந்து கேளுங்க. என்னோடய ஃபோன் நம்பரும் கீழே வச்சுருக்கேன். சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது டாடா ப்ளே. டாடா ப்ளேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளானு, ஆனால் ரெண்டு ஸ்கீமு. நான் முதல்ல பார்க்க போகிறது வந்து வேலிடிட்டி வச்சு பார்த்துக்கலாம். தமிழ் தலைவா ஹெச்டி பேக்கு. இந்த பேக் வந்து புது பேக்கேஜ் தான். இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 2449 ரூபா தான். ஏர்டெல்லில் என்ன எம்ஆர்பி கொடுத்தாங்களோ அதே எம்ஆர்பி தான். ஆனால் உங்களுக்கு இதில் 22 ஹெச்டி சேனல் வந்து வருது. தமிழில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் வந்து உங்களுக்கு வராது ஏர்டெல்லில். இதில் உங்களுக்கு ஜீ தமிழ் வந்துடும். இதில் என்னென்ன சேனல் வருதுன்னா Sun TV, K TV, Sun Music, Vijay TV, Star Sports Tamil, Zee Tamil, Colors Tamil, Vijay Super. இந்த 8 சேனல் வந்து உங்களுக்கு இதில் வந்து வந்துடுது. அது இல்லாமல் சில ஸ்போர்ட்ஸ் சேனல் வருது. நம்ம முக்கால்வாசி எதிர்பார்க்குறது தமிழ் சேனல் தான். அதனால் தமிழ் சேனல் மட்டும் தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுலேயும் வந்து ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 1500 அப்படிங்கிற சேனல் நம்பரில் வந்து வரும். நீங்கள் ஃபேவரட் வந்து 900லேருந்து வச்சுக்கலாம். ஒரு 70 சேனல் 80 சேனல் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபேவரட் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த வசதி வந்து இதில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சேனல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 7 சேனல் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்துடும். கிட்ஸு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 சேனல் வந்துடும். குழந்தைங்க சேனலும் அந்த பேக்கேஜில் வந்து கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நிறைய பேர் எதிர்பார்க்குற சேனலும் வந்து இதில் கவர் ஆகிடும். எப்படி ஏர்டெல்லில் வந்து எல்லா சேனலும் கவர் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதேமாரி இதுலேயும் பெய்டட் சேனல் எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் ஆகி வந்துடும். அந்த வசதி வந்து டாடா ப்ளேயில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இருக்க ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ரீசார்ஜ் முடிஞ்ச பிறகு நீங்கள் எப்போ பண்ணாலும் உங்களுக்கு வந்து படம் வந்து பெனால்ட்டி எதுவும் போட மாட்டாங்க. இப்போ ஏர்டெல் வந்து பெனால்ட்டிங்கிற ஒரு ஆப்ஷன் தான் முக்கியமான குறையே. ஆனால் டாடா ப்ளேயில் உங்களுக்கு பெனால்ட்டிங்கிற விஷயமே இல்லை. நீங்கள் எப்போ ரீசார்ஜ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து படம் ஓடும். ஏர்டெல்லில் குறைந்தபட்ச ரீசார்ஜ் நீங்கள் ஓடிட்டு இருக்கப்போ 50 ரூபா பண்ணாலே உங்களுக்கு வந்து டாப் அப் ஆகிடும். ஆனால் டாடா ப்ளேயில் அது இல்லை. டாடா ப்ளேயில் நீங்கள் வந்து 200 ரூபா பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டாப் அப் ஆகும், படம் வரும். 200 ரூபாய்க்கு கம்மியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து படம் வராது. ஆனால் ரீசார்ஜ் பண்ணுறப்ப கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டாடா ப்ளேயில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஃபோன்லேயே பார்க்கலாம் சொல்லுவாங்க. ஆமாம், ஃபோனில் வந்து பார்க்குற வசதி வந்து இருக்குது. நீங்கள் டேட்டா ஆன் பண்ணியே ஃபோனில் பார்த்துக்கலாம். எங்கெங்கெல்லாம் ஆண்ட்ராய்டு வேலை செய்யுதோ அங்கங்கெல்லாம் நீங்கள் டாடா ப்ளே வந்து லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர்லேருந்து பண்ணால் தான் பார்க்க முடியும். அதனால் நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து வாங்குவீங்கள, அந்த ஃபோன் நம்பர் வச்சு நீங்கள் எங்கே வேணால் லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த வசதி வந்து டாடா ப்ளேயில் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்க விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ். எப்படி ஏர்டெல் வந்து சர்வீஸ் நல்லாயிருக்கோ அதேமாரி டாடா ப்ளேயில் வந்து சர்வீஸ் வந்து சூப்பராக இருக்கும். 4 மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து திருப்பி கால் பண்ணி ரீச் பண்ணி ஏதாவது பிரச்சனை, ஏதாவது இன்ஸ்டலேஷன் என்ன வேணுன்னா உடனே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஏர்டெல் எப்படி எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வந்து அப்டேட் பண்ணலாமோ அதேமாதிரி இதுலேயும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வந்து அப்டேட் பண்ணலாம். அதில் உங்களுக்கு 3 in 1 combo மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து ஃபைபர் அதெல்லாம் இல்லை. இதில் உங்களுக்கு பிஞ்சு ஓடிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருவாங்க. அதுதான் ஏர்டெல் சாரி டாடா ப்ளேயில் வர ஒரு காம்போ மாதிரி தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும், இப்போது கேஷ்பேக் ஆஃபர்னு சொல்கிறாங்களே அது எப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேட்பீங்க. ஆமாம், இதில் இந்த பேக்கேஜில் கேஷ்பேக் ஆஃபரும் இருக்குது. கேஷ்பேக் ஆஃபர் எப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடி பார்த்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு வேலிடிட்டி வந்துடும். நீங்கள் 2440 ரூபா கொடுத்து ஒரு பேக்கேஜ் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக அது 180 நாள் வந்து ஓடும், எந்த ஒரு நாளும் குறையாது. இதிலே கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது. அதாவது நீங்கள் 3000 கொடுத்தீங்கன்னா அந்த 3000 டாப் அப்பாக பண்ணிவிடுவாங்க. டாப் அப்பாக பண்ணி உங்களுக்கு ஒரு பேக்கேஜாக வந்து லாக் பண்ணிடுவாங்க. நீங்கள் என்ன பேக்கேஜ் வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த பேக்கேஜ் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அப்படி பண்ணுறதால உங்களுக்கு வந்து நாள் குறையும். இப்போது உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் இந்த பேக்கேஜ் வந்து 6 மாதம் வந்து பார்த்துட்ருக்கீங்க. 6 மாதம் வந்து முடிய போகுதுன்னா முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணால் உங்களுக்கு 319 ரூபா வந்து வரும். அந்த 319 ரூபா பேக்கேஜ் தான் உங்களுக்கு வந்து இந்த கேஷ்பேக் ஆஃபர் வந்து லாக் பண்ணுவாங்க. 3000 கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு 319 ரூபா லாக் பண்ணாங்கன்னா உங்களுக்கு 9.5 மாதம் வரைக்கும் படம் வரும். இதுக்கு இடையில ஏதாவது சேனல் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நாள் குறையும். அதனால் நீங்கள் எந்த ஒரு கால் வந்தாலும் நீங்கள் வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா கஸ்டமர் கேர்லேயே கால் பண்ணி ஆட் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுறாங்க. உங்களுக்கு அமௌண்ட் இருக்குது ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லி பண்ணிடுறாங்க. ஆனால் நாள் குறையும், உங்களுக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த ரெண்டு பேக்கேஜ் தான் டாடா பிளேயில் இருக்கிறது. ஒன்று வேலிடிட்டியில் வர்றது, அதாவது 180 நாள் வேலிடிட்டியில் வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 9.5 மாதம் வந்து உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபரில் வரும். ஏர்டெல்லில் ஒரே ஸ்கீம் தான், இதில் ரெண்டு பிளான் மாதிரி வரும். அதனால் உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எனக்கு வந்து டாடா பிளேயில் வந்து அதிகமான ஹெச்டி சேனல் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன்னா நான் கண்டிப்பாக வந்து டாடா பிளே தான் வாங்குவேன். இல்லை எனக்கு குறைவான சேனல் இருந்தாலே போதும்னா ஏர்டெல் வந்து வாங்கிக்கலாம். உங்கள் விருப்பம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்படி சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி வாங்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.